kanikoor 70000 மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
கருப்புத்துறையும் போஸ் முருகேசனும் சரியான போராட்டம், போகிற போராட்டம். இங்கே கொஞ்சம் பிள்ளைந்த திருவரைக்கு நேரம் கொஞ்சம் மாடு குறைஞ்சிக்கிருச்சு. இவங்க கொஞ்சம் கேப்பில் வந்துட்டாப்புல.
சீவலப்பேரி கேப்பில் வந்துட்டாங்க. ஆர்ஜிஆரும் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வந்தாங்க, வர முடியல.
சரியான போட்டி எல்லாமே ஒன்றா பண்ணிட்டு வந்துச்சு. சீவலப்பேரி விட்டுட்டு வந்துருச்சு பெரிய மாட்டில்.
போட்டி சூப்பரா இருந்துச்சு. பாக்குறதுக்கு எங்களுக்கு கண்கொள்ளா காட்சி. ரெண்டு கண்ணு பத்தல.
பாதாள நடத்துறது இதில் மொதல் மாடை வந்துட்டா வருஷம் முழுக்க அந்த மொதல் மாடு தான். எந்த அப்புறம் அந்த வருஷத்தில் யாருமே அடிக்க முடியாது.
சீவலப்பேரி மாடு அது சூப்பர் மாடுக்கா, நல்லா ஓடிச்சு, எல்லா மாடையும் விட்டுட்டு வந்துருச்சுக்கா.
வண்டி வந்து சீவலப்பேரி அவருடைய வண்டி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் விட்டு வந்தார். அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சு.
பயங்கரமான விறுவிறுப்பு. மாடு தான் ஒழுங்கா சேரல, பந்தயம் நல்லா விறுவிறுப்பான பந்தயம். மாடு கம்மியாக சேர்ந்தாலும் விறுவிறுப்பான பந்தயம். மாடு ஊரா வெயிட்டான மாடு இல்லையா? சிவலப்பூர்லாம் எத்தனை பந்தயத்தில் ஓடின மாடு இதில் வந்திருக்குண்டா அந்த கோயில் பாதாளாளிக்காகத்தான் வந்தது மாடு.
பெரிய மாடு போட்டி அதோட நல்லா இருந்துச்சு. மாடு தான் கம்மி, மற்றபடி போட்டிலாம் நல்லா இருக்கு.
இந்த காணிக்கூர் பந்தயம் சீர்மிகு சிறப்பான பந்தயமாக இருக்குது. என்ன மாடு தான் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, மற்றபடி பந்தயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ரொம்ப அந்த வட்டம் ஒரு பரிசு பெருசாக வைக்கணும்னு நினச்சி இது பண்ணியிருந்தோம். அது மாடுகள் தான் கொஞ்சம் கம்மியாக சேர்ந்துருக்கு. மற்றபடி எப்போவுமே ரேஸு மாட்டு வண்டி வருஷம் வருஷம் வச்சுருவோம்.
போட்டி நல்லா அதிரடியாக இருந்துச்சுக்கா. மாடு தான் கம்மியாக வந்துச்சு, ஆனால் அதே வருத்தமாக இருக்குது எல்லாம்.
மாட்டு வந்து கம்மி தான், ஆனால் வந்து போட்டி விறுவிறுப்பாக இருந்துச்சு. அடுத்து வர்ற போட்டிகளில் வந்து நிறைய மாடு பங்கேற்கணுங்கிறது எங்களுடைய ஆசை.
எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் நல்ல மாடுகளை கொண்டு வந்து மாவட்ட தலைவர், மாநில தலைவர்லாம் வேளங்குளம் கண்ணன், RGR Chitrangudi Ramamurthy அவர்கள் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவர்கள் இணைந்து பாப்பாக்குளம் ஜெகநாதன் அனைவரும் இந்த பந்தயத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி சிறப்பாக நடந்துச்சு பந்தயம்.
நாங்கள் எப்போவுமே வித்தியாசம் மாட்டு வண்டி பந்தயம் நடத்துறதுல வந்து திறமைக்கு தான் பரிசு. எப்போவுமே யாருக்கும் பயந்துக்கிட்டா இது பண்ணி கொடுக்க மாட்டோம். திறமைக்கு பரிசு. மாடு ஓட்டுனா பரிசு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுவோம். அது எத்த தண்டி மந்திரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே தெரியும், எங்களை பற்றி தெரியும். அதனால் காணிக்கூர் போனால் நல்லா, அதாவது ஒரு பாமரனா ஒரு மாடு வச்சிருந்தா கூட அந்த ஊருக்கு போனால் பிரச்சனை இருக்காது. பரிசுல பிரச்சனை யாருக்கும் சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. திறமைக்கு தான் பரிசுங்கிறது அது உண்டு.
முன்னாடியே சிறந்த மாடுகள்லாம் கலந்துட்டனால கடுமையான போட்டி, மிக குறைவான நேரத்திலேயே அது எழுதி வந்து நடந்தனால அதை பெருமை நினைக்கிறோம்.
இந்த பாதாள காளியம்மன் வந்து ரொம்ப தெய்வீகமாக இருப்பாங்க.
காணிக்கூர் கிராமத்தில் இது வந்து சிறப்பானது. இந்த ஆத்தா, அந்த ஆத்தா வச்சுட்டேன், பாதாளாளி வச்சுட்டேன். நம்ம காணிக்கூர் சிறப்பு.
பாதாள காளியம்மன்டா சொன்ன எது நினைக்குமோ அது நடக்கும் கண்டிப்பாக. அப்படிப்பட்ட தெய்வம்.
கேட்ட வாரம் உடனே கிடைக்கும். மறு வருஷம் அவங்க என்ன நேர்ந்துட்டு போகிறாங்களோ அதை வந்து செலுத்திடுவாங்க.
இந்த குழந்தை வரம் எல்லாரும் குழந்தை வரம் கொடுக்கும், பேச முடியாத பேசும். நீங்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு சரியாயிரும். அந்த மாதிரி நடந்திருக்கு.
பேசும் தெய்வம்.
எந்த குறையாக இருந்தாலும் கூப்பிட்டு சொல்லும், இப்படி நீ செய்கிற தப்புன்னா. அதே மாதிரி தப்பு பண்ணால உயிரோட வச்சிருக்காரு இந்த கோயில். குழந்தை வரம் இல்லைன்னாலும் ஒரு வருஷம் தான் மறாத வருஷம் குழந்தை இருக்கும்.
நடந்திருக்கு.
நடந்திருக்கு. இந்த என் மேலாம் வெறுவத்தில் வச்சதேன். காளீஸ்வரன் என் பேரே காளீஸ்வரன்.
அதில் இன்னொன்று எப்படின்னா, நம்ம குடிக்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலில் கயிறு கட்டினா குடியை மறந்து எத்தனை பேரும் நல்லா இருக்காங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் 120 நாள் வர திருவிழா நடந்த காலங்கள்லாம் இருக்குது. 120 நாள் தொடர்ந்து.
தொடர்ந்து
நோட்டீஸ் கூட உங்களுக்கு ஆதாரம்னா நோட்டீஸ் கொடுக்குற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து பிரசித்தி பெற்ற இந்த மண்ணை தொட்டுட்டு போனாலும் உலக அளவில் பவர் உண்டு. இந்த மண்ணில் மிதிச்சால இன்னைக்கு உலக அளவில் பவர் உண்டு. இன்னைக்கு கூடிய விரைவில் காளிகாதேவி உலக அளவில் அதனுடைய பவர் அடிக்க போகுது.
திருவிழா நடத்துவோம். திருவிழா தெரிஞ்சு எங்கள் ஊரில் தடைப்பட்டு இதுவரை நின்றதே கிடையாது. தடைப்பட்டு திருவிழாங்கிறது தடைப்பட்டு நின்றதே கிடையாது.
சரி, அங்க பாரு, I love you rekla சொல்லிரு. I love you rekla. மாட்டு வண்டி எல்கை பந்தயத்துல இருக்கும். ஆனா இந்த ஊரை பத்தி சொல்லுவாங்க, 10,000 ரூபாய் பந்தயம் இருந்தாலுமே இந்த சாமிக்காக வந்துட்டு எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஊர் பேரை சொல்லி இந்த சாமியோட பேர் சொல்லுங்கண்ணா.
பாதாளகாளி, பாதாளகாளி அம்மன். இந்த தமிழ்நாடு முழுவதும் தெரியாத கிராமம் இருக்காது. இந்த அம்மனை பற்றி பேசும் தெய்வம். எந்த குறையாக இருந்தாலும் கூப்பிட்டு சொல்லும், இப்படி நீ செய்கிற தப்புன்னா. அதே மாதிரி தப்பு பண்ணால உயிரோட வச்சிருக்காரு இந்த கோயில். அவ்வளோ ஒரு துடியான தெய்வம். யாராக இருந்தாலும் சரி, உள்ளூராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணவங்கள ஒரு வருஷம் தான் மறாத வருஷம் வைக்காது. அவர் ஒரு நீதி உள்ள தெய்வம் பாதாளகாளி.
ஆனா இது உண்மை,
உண்மையானது. உலகத்துக்கே இந்த தெய்வத்தை பற்றி பச்சை பிள்ளைக்கோட தவந்த பிள்ளைக்கோட இந்த தெய்வத்தை பற்றி உண்மையான பாதாளகாளின்னு தான் அந்த உலகத்துக்கே தெரியும்.
உண்மைதான் எல்லாமே.
பேசும் தெய்வம். ஒரு சாணியிலிருந்து ஒரு வெறு எடுத்து போய் அதில் ஒரு முள் ஒட்டி இருந்ததை கூப்பிட்டு சொன்னது, அதை போட்டு என் முள் அதில் ஒட்டியிருக்கு அப்படின்னு சொன்ன தெய்வம்.
ஏதாச்சும் வந்துட்டு எனக்கு கிடைக்கல, எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும்னு வேண்டி வந்திருக்காங்க.
குழந்தை வரம் இல்லைன்றாலும் ஒரு வருஷம் தான் மறாத வருஷம் குழந்தை இருக்கும்.
நடந்திருக்கு.
நடந்திருக்கு. இந்த என் மேலாம் வெறுவத்தில் வச்சதேன். காளீஸ்வரன் என் பேரே காளீஸ்வரன். வெறுவத்தில் நின்று போனதே அதுக்கு பிறகு அந்த குழந்தை இருந்துச்சு. அப்படி பேசும் தெய்வம்.
இந்த அம்மனுக்காக எல்லாருமே சேர்ந்து என்ன சிறப்பு பண்ணுவீங்க?
எல்லாரும் நன்கொடையை வந்து அம்மனுக்கு மிச்சமான நன்கொடை கொடுப்பாங்க. இப்போ இந்த ரேஸ் நடத்துறதே நன்கொடை தான்.
அன்னதானம் வந்து ஒரு விளக்கு பூசைக்கு மட்டும் 10,000 பேர் சாப்பிடுவாங்க இந்த அம்மனுக்கு. பூரா கிராமத்துலேருந்து எல்லா நேர்த்திக்கடனுமே உங்களை மாதிரி பொதுமக்கள் கொடுக்குறது.
இந்த அம்மனுக்காக நடத்துற rekla பந்தயம்.
ராகார பந்தயம் பாதாளகாளிக்காக நடத்துறதே. இதில் மொதல் மாடம் வந்துட்டா வருஷம் முழுக்க அந்த மொதல் மாடு தான். எந்த அப்புறம் அந்த வருஷத்தில் யாருமே அடிக்க முடியாது. இதில் வந்து ஒரு வருஷத்தில் வந்துட்டு அந்த ஒரு எந்த ஏரியாவில் போனாலும் மொதல் மாடு தான்.
காணிக்கூர் மண்ணோட சிறப்பு சொல்லுங்க. காணிக்கூர்னு சொல்லுங்க.
காணிக்கூர் கிராமத்தில் இது வந்து சிறப்பானது. இந்த ஆத்தா, அந்த ஆத்தா வச்சுட்டேன், பாதாளகாளி வச்சுட்டேன். நம்ம காணிக்கூர் சிறப்பு. வேற அவரை ஒன்றும் சொல்கிற ஒன்றும் இல்லை. இந்த பாதாளகாளி வச்சு தான் காணிக்கூர்.
இன்னைக்கு எவ்வளவு சிறப்பா இருக்கு போட்டி?
நேற்று வந்து 21 வண்டி பூஞ்சிட்டில், அதில் சின்ன மாட்டில் 12 வண்டி சிறப்பாக நடந்து வெற்றிகரமாக எந்த போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் நடத்தியாச்சு.
கோயிலோட சிறப்புண்டா பாரம்பரியமாகவே எப்போவுமே சித்து வழங்கக்கூடிய கோயில். இப்போ குழந்தை வரம் கொடுக்க இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம், மாங்கல்ய வரம், அனைத்து வரமும் கொடுத்து அருள்வாக்கு சித்து வழங்கி பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு இதுவரை. பாதாள காளியம்மன். பாதாள காளியம்மன்டா சொன்ன எது நினைக்கமோ அது நடக்கும் கண்டிப்பாக. அப்படிப்பட்ட தெய்வம். இன்னமும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம்.
ஆனா இதெல்லாம் நம்பிக்கை.
நம்பிக்கை நடந்திருக்கு.
உண்மையில நடந்திருக்கு.
எத்தனையோ பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட தெய்வம்.
இது நம்ம ஊர் மக்கள் இல்ல இந்த அந்த சாமியை தெரிஞ்சு வேற வேற ஊர்ல இருந்துலாம் வருவாங்க?
தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்க வருவாங்க. வட மாநில இந்தியாவிலேருந்து வந்து கூட வெளிநாட்டிலேருந்து கூட வந்திருக்காங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு தெய்வம்.
ஓகே, காணிக்கூர் இந்த மாட்டு வண்டி எல்கை பத்தி சொல்லிருங்க.
மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வந்து ரொம்ப அந்த வட்டம் ஒரு பரிசு பெருசாக வைக்கணும்னு நினச்சி இது பண்ணியிருந்தோம். அது மாடுகள் தான் கொஞ்சம் கம்மியாக சேர்ந்துருக்கு. மற்றபடி எப்போவுமே ரேஸு மாட்டு வண்டி வருஷம் வருஷம் வச்சுருவோம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு போட்டிலாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் உங்களுக்கு நன்றி வந்ததுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இது ஆண்டுதோறும் மாசி திருவிழா வந்து ரொம்ப மிக முக்கியமானது. தென் மாவட்டத்தில் வந்து இந்த பாதாளி மாலை வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழா, மாசி திருவிழா நடக்கும். முதல்லலாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் 120 நாள் வரை திருவிழா நடந்த காலங்கள்லாம் இருக்குது. 120 நாள் தொடர்ந்து.
தொடர்ந்து
நோட்டீஸ் கூட உங்களுக்கு ஆதாரம்னா நோட்டீஸ் கொடுக்குற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், ஒரு இதை விட இன்றைக்கி விட நம்ம முதல் நாள் வந்து முதல் நாள் திருவிழா வந்து ரொம்ப தென் மாவட்டத்தில், ஏன் திருச்சியிலேருந்து சென்னையிலேருந்து கூட வர்றாங்க. சென்னையிலேருந்து திருச்சி கிருச்சி எல்லா மாவட்டமே இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழா அது. மாதந்தோறும் பௌர்ணமி நடக்குது. பௌர்ணமி திருவிழா வந்து ரொம்ப மிக சிறப்பாக நடக்கும். ஆமாம், அப்புறம் வார வாரம் வெள்ளி செவ்வாய்க்கிழமை வெள்ளி நம்ம குறியெல்லாம் நடக்கும், திருவிழா நடக்கும். மாங்கல்யம் குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தால் குழந்தை இது பாக்கியம் கிடைக்கும்.
சாமிக்காக நடத்துற இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்துல கலந்துக்கணும்னே நிறைய பேர் வருவாங்க சாமிக்காக.
வருவாங்க வருவாங்க. அதில் இன்னொன்று எப்படின்னா, நம்ம குடிக்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலில் கயிறு கட்டினா குடியை மறந்து எத்தனை பேர் நல்லா இருக்காங்க. ஆமாம், எல்லாமே நல்லது நடந்ததே அந்த கோயிலுக்கு வந்து ஒரு நன்கொடையோ ஒரு பரிசு, மாட்டு வண்டி பரிசு, இல்லை உபயதார நாடகமோ, இல்லை ஆடல் பாடல், இந்த கரகாட்ட நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்க.
முடியாதவங்களையும்.
ஆமாம், ஊமையெல்லாம் பேசியிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அந்த பந்தயத்தோட சிறப்பு சொல்லுங்க. வந்த சாரதிகள் காளைகள்லாம் எப்படி போட்டி போட்டு போய்கிட்டு இருக்காங்க?
அதெல்லாம் நல்லா எப்போவுமே நம்ம காணிக்கூர்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி இது தொன்று தொட்டு ஏன் ஒரு எனக்கு வயசு இப்போ 50 ஆகுது. அதுக்கு முன்னாடியே முன்னோர்கள் திருவிழா இது தொன்று தொட்டு பண்டைய காலத்துலேருந்து நடத்திக்கிட்டே வர்றாங்க. ஆமாம்.
ரொம்ப நன்றி.
அன்னைக்கு காலையில் 7 மணிலேருந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்த மாடு சீவலப்பேரி, ரெண்டாவது சித்திரங்குடி சிஆர்பி, மூணாவது மெடிக்கலு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
இன்னைக்கு அதிரடியாக இருந்துச்சு.
சரி.
போட்டி நல்லா அதிரடியாக இருந்துச்சுக்கா.
லைவ் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
லைவ் நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா, எல்லா மாடும் நல்லா மாடு தான் கம்மியாக வந்துச்சு. ஆனால் அதே வருத்தமாக இருக்குது எல்லாம்.
இருந்தாலும் போட்டி வந்து 5 மாட்டுக்கு இருந்தாலுமே அந்த 5 மாடுமே எப்படி இருந்துச்சு?
5 மாடுமே நல்லா பெருமையாக ஓடிச்சு. seevalaperi மாடு அது சூப்பர் மாடுக்கா, நல்லா ஓடிச்சு. எல்லா மாடையும் விட்டுட்டு வந்துருச்சுக்கா.
விறுவிறுப்பாக இருந்துச்சு. அப்புறம் சீவலப்பெரிய மாடு வந்து இப்போ முதல் மாடு இருந்துச்சு. ரெண்டாவது மாடு வந்து ஆர்டிஆர் சித்திரங்குடி மாடு இருந்துச்சு. மூணாவது போட்டி விறுவிறுப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
மக்களெல்லாம் ரொம்ப குதூகலமாக பார்த்தாங்க.
kanikoor பந்தயம் சீர்மிகு சிறப்பான பந்தயமாக இருக்குது. என்ன மாடு தான் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, மற்றபடி பந்தயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இந்த அம்மன்
ரொம்ப கேட்ட வாரம் கிடைக்கும், கேட்ட வாரம் உடனே கிடைக்கும். மறு வருஷம் அவங்க என்ன நேர்ந்துட்டு போகிறாங்களோ அதை வந்து செலுத்திடுவாங்க.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுனே?
பெரிய மாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சின்ன மாட்டில் வந்து ரொம்ப லாங்குவேஜில் வந்துருச்சு.
இன்றைக்கி தமிழகத்தில் இருந்துக்கிட்டால் காணிக்கூர் காளிகாதேவியினுடைய அருள் இந்திய அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு தெய்வமாக வழங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் வந்து இன்னைக்கு அதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி சகோதரிகளுடைய ஒரு காலகட்டத்தினால தான் அந்த தெய்வத்துடைய பவர் வெளியே தெரிய வேண்டியது. ஆனால் தமிழகத்திலேருந்து வரா பஸ்ஸு முதற்கொண்டு ஒரு குட்குராமத்துக்கு பஸ்ஸு 10-20 பஸ்ஸு முதற்கொண்டு குத்து விளக்கு பூஜைக்கு வந்தது. ஆனால் இப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் இப்போ இந்த விவசாய நேரம் அந்த அந்த சில காலகட்டத்தினால கொஞ்சம் நீ அதிகபட்சமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வம் காளிகாதேவி. அதே போட்டி வந்து இன்னைக்கு வரைக்கும் முத மாடு சீவலப்பேரி மாடு, இரண்டாவது மாடு ஆர்சி சித்திரங்குடி, மூணாவது மாடு medical.
போட்டி எப்படி இருந்துச்சுன்னா? medical. எப்படி போட்டி போட்டாங்கண்ணா?
போட்டி சரியான போட்டி, எல்லாமே ஒன்றா பண்ணிட்டு வந்துச்சு. ஆனால் பெரிய மாட்டில் வந்து seevalaperi விட்டுட்டு வந்துருச்சு. பெரிய மாட்டில் வந்து பிரசித்தி பெற்ற அந்த மண்ணை தொட்டுட்டு போனாலும் உலக அளவில் பவர் உண்டு. இந்த மண்ணில் மிதிச்சால இன்னைக்கு உலக அளவில் பவர் உண்டு. இன்னைக்கு கூடிய விரைவில் காளிகாதேவி உலக அளவில் அதனுடைய பவர் அடிக்க போகுது. அதுக்கு பெருமை சேர்ப்பது அந்த காளிகாதேவி இந்த ஊர் காணிக்கூர் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கு அவருடைய பாதம் சகசம் பேர்
lavanya.
லாவ எல்லா புகழ பிரியப்படுத்துறது தங்கச்சி சகோதரி lavanya வுக்கு மிகப்பெரிய நன்றி.
ரொம்ப நன்றி. ஆனா இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னா?
அருமையாக இருந்துச்சு. நான் வந்து வண்டி வந்து சீவலப்பேரி அவருடைய வண்டி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் எட்டு வந்தார். அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய சாரதிக்கும் அவருடைய பந்தய வீரருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
செகண்ட் RGR.
RGR அது எங்கள் பக்கத்து கிராமம் தான். அவரும் சிறப்பாக மாடு இதெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரும் தொடர்ந்து வந்துட்டார். அவர் வாழ்த்துக்கள். அப்புறம் மெடிக்கல் காளிமுத்து மெடிக்கல், அவர் வந்து எப்பவும் இந்த ஏரியாவில் வந்து சிறப்பாக பந்தயம் ஓட்டுவார். அவரும் ஏக பரிசு வாங்குறாரு. அவருடைய என்னுடைய வாழ்த்துக்கள். மாட்டு வந்து கம்மி தான், ஆனால் வந்து போட்டி விறுவிறுப்பாக இருந்துச்சு. அடுத்து வர்ற போட்டிகளில் வந்து நிறைய மாடு பங்கேற்குங்கிறது எங்களுடைய ஆசை.
இன்னைக்கு காணிக்கூர் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம கூடயும் வந்துட்டு ஒரு துணை சாரதியா ஓடிக்கிட்டு இருந்த ஸோ தர்மலிங்கம் அண்ணாவும் வந்துட்டு இருக்காங்க. வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குக்கா.
Okay, super. இன்னைக்கு ஒரு சாரதியா சொல்லுங்க, இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கு?
இப்போ பயங்கரமான விறுவிறுப்பு. மாடு தான் ஒழுங்கா சேரல, பந்தயம் நல்லா விறுவிறுப்பான பந்தயம்.
கம்மியா சேர்ந்துருந்தாலும்
மாடு கம்மியாக சேர்ந்தாலும் விறுவிறுப்பான பந்தயம். மாடு ஊரா வெயிட்டான மாடு இல்லையா? சிவலப்பூர்லாம் எத்தனை பந்தயத்தில் ஓடின மாடு இதில் வந்திருக்குண்டா அந்த கோயில் பாதாளாளிக்காகத்தான் வந்தது மாடு.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? முதல்
பயங்கரமாக கருப்புத்துறையும் போஸ் முருகேசனு போராட்டம், கடைசி வரை போராட்டம். கருப்புத்துறையும் போஸ் முருகேசனு சரியான போராட்டம், போகிற போராட்டம். இங்கே கொஞ்சம் பிள்ளைந்த திருவரைக்கு நேரம் கொஞ்சம் மாடு குறைஞ்சிக்கிருச்சு. இவங்க ஒரு கொஞ்சம் கேப்பில் வந்துட்டாப்புல முருகேசன் விட்டுட்டு கேப்பில் வந்துருச்சு.
விட்டுட்டு வந்துட்டாங்க.
அது மாடு அனைய பந்தயங்கள் வந்த மாடு இல்லையா? இன்னும் வர வர கருப்புத்துறை அதில் அதோட சேர்ந்து பண்ணலாம். மாடு நல்ல விறுவிறுப்பாக இன்றைக்கி தான் நல்ல பந்தயம். அது நிறைய வெயிட்டான பந்தயம் பூரா ஓடி பழக்கம். இது லோக்கல் பந்தயத்தெல்லாம் ஓடிச்சு, இப்போ தானே ஓடிருக்கு. இன்னும் அடுத்து நல்லா இருக்கும்.
சின்ன மாடு நேத்து நடுமாடுலாம் எப்படி இருந்துச்சு?
நேற்று பயங்கரமான, நேற்று இதோட விறுவிறுப்பாக இருந்துச்சு.
நடுமாட்டுல யார் ஃபர்ஸ்ட்னா?
நடுமாட்டில் ஃபஸ்ட்டு சிங்கிலிட்டி நேற்று நடுமாட்டில். இது சின்ன மாட்டு ரெண்டாவது யாருன்னு நான் பார்க்கல. அப்படி அங்கிட்டு போய் ரேஸ்லேயே தெரிஞ்சாச்சு.
இன்னைக்கு அப்ப ஆர்ஜிஆருக்கும் சீவலப்பேரிக்கும்
சீவலப்பேரிக்கும் 60,000 கடைசி போராட்டம். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் வந்துருச்சு சீவலப்பேரி.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
மண் வந்து மாசி கலர் எங்களுக்கு பெரிய முக்கியமான திருவிழா. இந்த திருவிழா வருஷத்தில் வந்து ஒரு வாட்டம் நடக்குது. இந்த ஏரியாவில் எங்கள் ஊரில் தான் 120 நாள் ப்ரோக்ராம் நடக்கிற ஒரே ஊர் காணிக்கூர் தான். இந்த சாமி வந்து ரொம்ப துடியான சாமி. கேட்ட வரம் பாதாள காளியம்மன் கேட்ட வரம் கொடுக்குற கூடிய சாமி அது. இந்த குழந்தை வரம் எல்லாரும் குழந்தை வரம் கொடுக்கும். பேச முடியாத பேசும். நீங்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு சரியாயிரும். அந்த மாதிரி நடந்திருக்கு இந்த கோயிலில். எங்களுக்கு வந்து வந்து குலசாமி மாதிரி, குலசாமி தான் எங்களுக்கு இது எல்லாமே. இது காலை
சாமிக்காக நடந்த இந்த பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னா, போட்டி எப்படி
போட்டி இருந்தால் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆர்ஜிஆர் ரெண்டாவது இருக்காங்க. நல்லா கடுமையான போட்டியாக இருந்தது. அதில் வந்து சீவலப்பேரி ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க.
சின்ன மாட்டுல இப்போ எல்கை கிட்டே
சீவலப்பேரி தான் முத மாட்டாக வந்திருக்காங்க அவங்க.
எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்கண்ணா?
நல்லா திறமை அவங்களோட சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட திறமைக்கு பரிசு கிடைச்சிருக்கு.
எப்படி இருந்துச்சு?
போட்டி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. ரொம்ப வண்டி கம்மியாக இருந்தாலும் போட்டி கடுமையாக இருந்துச்சு.
வண்டி கம்மியா இருந்தாலும். பெரிய மாடு போட்டி.
பெரிய மாடு போட்டி அதோட நல்லா இருந்துச்சு. மாடு தான் கம்மி, மற்றபடி போட்டிலாம் நல்லா இருந்துச்சு.
நாங்க
எல்லாருமே கடுமையான போட்டி தான், நல்ல போட்டி தான்.
நேத்து நடுமாடு பூஞ்சிட்டு
அதுவுமே அப்படி தான் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா சிறப்பாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
சவுண்டா.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கீங்க. சூப்பர். நல்லா இருக்கும்ன்றதுக்கு பதிலா சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி கேக்குறேன் ஆன்சர். நீங்களாம் எந்த ஊரு?
காணிக்கூர்.
காணிக்கூர் தான். அப்ப இங்கிட்டு வா, கூட வா. நம்ம ஊரை பத்தி சொல்லு. காணிக்கூர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஊரு. இந்த சாமி ரொம்ப சிறப்புன்னு சொல்றாங்களே.
ஆமா, நல்லவங்க. ரோட்ல போறவங்க கூட வந்து கும்பிட்டு தான் போவாங்க எல்லாரும். வந்து கம்மியா இருந்தாலும் ஆனா அழகா இருந்துச்சு எல்லாம். ஆனா போட்டி ரொம்ப விறுவிறுப்பா இருந்துச்சு. சீவலப்பேரி ரெண்டாவது வந்து ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூணாவது வந்து இது மெடிக்கல். சீவலப்பேரி கேப்பில் வந்துட்டாங்க. ஆர்ஜிஆரும் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வந்தாங்க, வர முடியல.
சரி, அங்க பாரு. I love you rekla சொல்லிரு.
I love you rekla.
Kanikoor எப்போவுமே எல்லாத்துக்கும் சிறப்பான ஒரு மண். காணிக்கூர் கிராமம் அம்மன் அந்த பாதாள காளியம்மன் வந்து ரொம்ப தெய்வீகமாக இருப்பாங்க. எப்போவுமே காணிக்கூர் பந்தயத்தை நாங்கள் இந்த ஏரியா ஃபுல்லாமே நாங்கள் நல்லா ரசிப்போம். எங்கள் ஏரியா ரேக்லாவுக்கு வந்து ஃபேமஸான ஏரியா. கடலாடி வட்டாரம் பூராமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு? போட்டி
நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லா மக்களும் நல்லா ஆரவாரமாக பார்த்தாங்க.
எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க? எந்த அளவுக்கு நடந்து முடிஞ்சிருக்கு? போட்டி எப்படி இருந்துச்சு? விறுவிறுப்பா?
இல்லை, திருவிழா வந்து மாசி திருவிழாங்கிறது 120 நாள் நடக்கும். இப்போல்லாம் நாங்கள் கவர்மெண்ட் அரசனுடைய சட்டத்திட்டத்துக்காக நாங்கள் விழாவை குறைச்சிருக்கோம். எப்பவும் ஒற்றுமையாக நாங்கள் எந்த அளவுக்கு திருவிழா நடத்தணும் நடத்துவோம். மாசி திருவிழாங்கிறது வந்து இந்த தென் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய திருவிழா. பாதாளியம்மன் காணிக்கூர் மாசி காணிக்கூர் வச்சவங்கிட்ட மாசி திருவிழாண்டாவே ஆண்டுதோறும் இது சிறப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் கொண்டு போய் திருவிழாவை போன தடவை கூட நம்ம அரசு நம்ம தேர்தல் விதிமுறையை ஃபாலோ பண்ணி கொரோனா காலத்துலேயும் கூட நாங்கள் எங்களுடைய அந்த திருவிழாவோட சர்வீஸை வச்சு நாங்கள் கேட்டு டிஎஸ்பி எஸ்பிட்ட அலுவலக இது அனுமதி வாங்கி பெற்றது. நாங்களாவே காவல்துறை வந்து எந்த காலகட்டத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் திருவிழா நடத்துவோம். திருவிழா தெரிஞ்சு எங்கள் ஊரில் தடைப்பட்டு இதுவரை நின்றதே கிடையாது. தடைப்பட்டு திருவிழாங்கிறது தடைப்பட்டு நின்றதே கிடையாது.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னா? போட்டி
போட்டி கடுமையாக இருந்துச்சு. போட்டி போன நேற்று தினம் நடந்த பந்தயத்தில் ஒரு 50 ஜோடி காளைகள் கலந்துருச்சு. இன்னைக்கு ஒரு 10-30 ஜோடி காளைகள். இப்போ ஏக மாசி திருவிழாங்கிறதுனால ஏக பந்தயம் வச்சதுனால கொஞ்சம் குறைவு. இல்லாட்ட நாங்கள் நினச்சது 200 ஜோடி காளைகள் எதிர்பார்த்தது.
குறைவா இருந்தாலும் போட்டி வெயிட்டா இருந்துச்சு.
போட்டி தேனி மாவட்டம், இங்கிட்டு நம்ம தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், எல்லா மாவட்டத்துலேருந்துமே ஒரு திறமையான மாடுகளை கொண்டு வந்து தான் பரிசு வழங்கினாங்க. நாங்கள் எப்போவுமே வித்தியாசம் மாட்டு வண்டி பந்தயம் நடத்துறதுல வந்து திறமைக்கு தான் பரிசு. எப்போவுமே யாருக்கும் பயந்துக்கிட்டா இது பண்ணி கொடுக்க மாட்டோம். திறமைக்கு பரிசு, மாடு ஓட்டுனா பரிசு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுவோம். அது எத்த தண்டி மந்திரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே தெரியும், எங்களை பற்றி தெரியும். அதனால் காணிக்கூர் போனால் நல்லா, அதாவது ஒரு பாமரனா ஒரு மாடு வச்சிருந்தா கூட அந்த ஊருக்கு போனால் பிரச்சனை இருக்காது, பரிசுல பிரச்சனை, யாருக்கும் சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. திறமைக்கு தான் பரிசுங்கிறது அது உண்டு.
ஆனா இந்த தருணத்துல ஊர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், சிறப்பு பரிசு வழங்கியவர்கள், மாட்டு உரிமையாளர்கள், வந்த சாரதிகள் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிருங்க.
ஆமாம், இங்கே ஒரு அரசியல் கட்சி பிரமுகர்கள் வந்து சரி, இந்த பகுதியில் எங்கள் ஊரில் இருக்கிற பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், கோயில் நிர்வாகிகள், இப்போ இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் வந்து இந்த ஊரில் வந்து 100 பேர், 100க்கு மேற்பட்டவர். இந்த காணிக்கூர் வச்ச வந்து 120க்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்க இன்னும் இன்றைய காலகட்டத்தில், அன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நடத்துகிற காலில், இப்போ இதில் நீங்கள் அந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசு ஊழியர் தான் இதுக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவர்களுக்கும் காணிக்கூர் வச்ச கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரியப்படுத்திருக்கோம்.
நம்ம ஊரை தேடி வந்த மாட்டு உரிமைகள், சாரதிகள், பார்வையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க இந்த மாசி திருவிழாவும் சரி, குத்து விளக்கு பூஜை பௌர்ணமினால மாதம் மாதம் வாங்க, வந்து சிறப்பித்து இன்னும் இந்த ஊர் பெருமை நாங்கள் விளம்பரம் அதிகமாக பண்ணலை. இப்போ இதே திருவிழா வந்து எல்லா ஊர்லேயும் ஒரு பக்கம் விளம்பரம் கூட கொடுக்க எல்லாத்துக்குமே எங்களுக்கு தகுதி இருக்குது. நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கோம்.
விளம்பரம் பிரபலம் தான் நம்ம ஊரு.
ஆமாம், ஆமாம்.
ரொம்ப நன்றி. நாங்கள்
தென் தமிழ்நாட்டில் வரலாற்று தெரியாத மாடு திறந்தாலும் கடுமையான தமிழ்நாட்டில் தலை சிறந்த மாவட்டம், தலை சிறந்த மாட்டுகள்லாம் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டது. அதில் இந்த விழாவை நாங்கள் ரொம்ப இந்த போட்டியை ரொம்ப பெருமையாக கேட்கலாம். சங்கத்தின் சார்பாகவும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் நாங்கள் அதை பெருமையாக நினைக்கிறோம்.
போட்டி எப்படி விறுவிறுப்பா இருந்துச்சு, செட்டு கம்மியா இருந்தாலும்?
சொல்றது அதான், தமிழ்நாட்டிலேயே சிறந்த மாடுகள்லாம் கலந்துட்டனால கடுமையான போட்டி, மிக குறைவான நேரத்திலேயே அது வெளியே வந்து நடந்ததுனால அதை பெருமையாக நினைக்கிறோம்.
நம்ம கூட வர்ணனையாளர் அண்ணா இருக்காங்க. சோ பாதாள காளியம்மன் சார்பா இன்னைக்கு காணிக்கூர்ல நடந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்னா எப்படி இருந்துச்சுன்னா?
மாட்டு வண்டி போட்டி சிறப்பாக இருந்துச்சு. நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டத்திலேருந்து சிறப்பான காளைகளை கொண்டு வந்தாங்க. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் நல்ல மாடுகளை கொண்டு வந்து மாவட்ட தலைவர், மாநில தலைவர்லாம் வேளங்குளம் கண்ணன், RGR Chitrangudi Ramamurthy அவர்கள் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவர்கள் இணைந்து பாப்பாக்குளம் ஜெகநாதன் அனைவரும் இந்த பந்தயத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி சிறப்பாக நடந்துச்சு பந்தயம்.
இதுல உங்களோட வர்ணனையும் இதுல இருந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி. அதுல இன்னொரு வர்ணனையாளராகவும் நம்ம சோலை அண்ணா இருக்காங்க. இன்னைக்கு பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த பந்தயத்தை பொறுத்தளவுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து எப்பயுமே வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பந்தயம் வந்து வெகு சிறப்பாக நடக்கும். பைக் வராது, யாரும் மாடை மறிக்க மாட்டாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அந்த சங்கத்துக்கு கட்டுப்பட்டு பந்தயத்தை சிறப்பாக நடத்துவாங்க. அந்த நடத்துறதுக்கு வந்து எங்கள் சங்கம் வந்து உறுதுணையாக இருக்கும்.
பாதாள காளியம்மன், அந்த பாதாள காளியம்மன் காணிக்கூர் மாட்டின், அதாவது காணிக்கூர் மாடு நம்ம காணிக்கூரில் வந்து பந்தயம் ஓடுது. காணிக்கூர் கிராம பொதுமக்கள் இந்த பந்தயத்தை நடத்தினாங்க.
சிறப்பாக ஊராட்சி மன்ற
சிறப்பாக ஊராட்சி மன்ற தலைவர் செல்லப்பாண்டியன் சிறப்பாக செயல்பட்டார். பந்தயத்தை சிறப்பாக நடத்தினார். அண்ணன் மாயழகு, அண்ணன் சுப்பிரமணியன், முனீஸ்வரன் எல்லா பேருமே சிறப்பாக சேர்ந்து இந்த பந்தயத்தை சிறப்பாக நடத்தினாங்க.
போட்டி எப்படி இருந்துச்சுன்னா?
போட்டி சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு எங்களுக்கு கண்கொள்ளா காட்சி. ரெண்டு கண்ணும் பத்தலை. ஆமாம்.
இந்த பந்தயத்துக்கு முழு முயற்சி செய்த தம்பி குட்டி பிரபா முனீஸ்வரன் மற்றும் மாயழகு தேவர், கருணாமூர்த்தி, சவுந்தரபாண்டியன் மற்றும் கரசகுளம் தேவர் இவர்களுக்கு இந்த மாட்டு rekla race பந்தய சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.